கண் திருஷ்டி தோஷம் விலகுவதற்கு ஒரு நல்ல பரிகாரமுங்க. அதாவது நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, நல்ல துணிமணி எல்லாம் போட்டு பார்க்குறக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதை பார்த்த உடனே சிலருக்கு வந்து பிடிக்காது. அப்போ அவங்களுடைய சில வார்த்தைகளோ அவங்களுடைய பார்வையோ படும் பொழுது நீங்கள் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா சஃபர் ஆவீங்க. மேற்கொண்டு உங்கள் தொழிலை வந்து நீங்கள் டெவலப் பண்ண முடியாமல் வீட்லேயே முடங்கி கிடக்கூடிய அமைப்பில் வந்து உங்களை ஆரோக்கியமும் குன்றி இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி மனசு வந்து கலக்கத்தோடு இருக்கும். இப்போ இந்த மாதிரி தோஷங்கள் விலகுவதற்கு ஒரு நல்ல பரிகாரம் பார்த்தீங்கன்னா தர்பைப்புல். தர்பைப்புல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக சக்தியை வந்து ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும் தர்பைப்புல் பக்கத்தில், சரிங்களா? அதே மாதிரி பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் மகாலட்சுமி கடாட்சம் பல மடங்கு, 1000 மடங்கு ஒரு நல்ல சக்திகளை வந்து ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த பச்சை கற்பூரத்தை இந்த தர்பை புல்லை வச்சு எரிச்சிருங்க. அந்த பொருளை எரிச்ச பிறகு வரக்கூடிய சாம்பல் பார்த்தீங்களா, அதை நெய் விட்டு குழப்பி ஒரு டப்பியில் அடைச்சிக்குங்க, சரிங்களா? அந்த மைய டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நெற்றியில் வச்சுட்டு வரும் பட்சத்தில் ஒரு நல்ல தெய்வீகமான அமைப்பு, எந்த ஒரு திருஷ்டி தோஷம் உங்களை வந்து அண்டாதுங்க. நீங்கள் பாட்டு உங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க, அந்த முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், உங்கள் தொழில் நல்லா நடக்கும், நீங்கள் பாட்டுக்கு முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. யாருடைய வார்த்தைகளும் உங்களை பாதிக்காது, யாருடைய கண் திருஷ்டி தோஷம் உங்களை பாதிக்காது. நன்றி.